Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
தசைகளை வளரவிடாமல் தடுக்கும் சில மோசமான உணவுகள். கட்டுமஸ்தான உடல் வேண்டுமென்று வாரத்திற்கு ஐந்து நாட்கள் ஜிம் சென்று உடற்பயிற்சிகளை செய்து சிக்கன், புரோட்டீன் பவுடர் போன்றவற்றை உட்கொண்டு உங்களது பைசெப்ஸில் எந்த ஒரு மாற்றமும் தெரியவில்லையா? அப்படியெனில் நீங்கள் உடற்பயிற்சியுடன் ஒரு சில மோசமான உணவுகளை உட்கொண்டு வருகிறீர்கள் என்று அர்த்தம். இங்கு தசைகளின் வளர்ச்சியை தடுக்கும் சில மோசமான உணவுப் பொருட்களை பற்றி காணலாம். இதனை தெரிந்து கொண்டு இனிமேல் அந்த உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்திடுங்கள். ஸ்போர்ட்ஸ் பானங்கள். ஜிம்மில் கடுமையான உடற்பயிற்சியில் ஈடுபடுவோர் உடலின் எலக்ட்ரேட்டுகளை நிரப்ப நீரை தவிர ஸ்போர்ட்ஸ் பானங்களை பருகக்கூடாது. ஏனெனில் அதில் கலோரிகள் மற்றும் சர்க்கரை ஏராளமான அளவில் உள்ளதால் அது உடல் எடையை தான் அதிகரிக்கும். Diet soda. பலரும் டயட் சோடாவில் கலோரிகள் ஏதுமில்லை என்று நினைக்கலாம். ஆனால் அந்த பானத்தை பருகினால் நாள் முழுவதும் கலோரி நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிட தூண்டும். இந்த கலோரிகள் உடல் பருமனை அதிகரித்து பைசெப்ஸ் பெறுவதில் இடையூறை உண்டாக்கும்.
T V dot com.
Protein shake. அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சு என்பது அனைவருக்குமே தெரியும். என்னதான் புரோட்டீன் ஷேக்குகள் தசைகளின் வளர்ச்சியை ஊக்குவித்தாலும் அளவுக்கு அதிகமாக குடித்தால் அதில் உள்ள அதிகமான புரோட்டீன் கொழுப்புகளாக மாறி உடல் பருமனை உண்டாக்கும். கேண்டி வகைகள். புரத உணவுகளான கடலை மிட்டாயை சாப்பிடுவதால் வயிறு நிரம்பும், நல்லதும் கூட. ஆனால் கேண்டி வகை சாக்லேட்டுகளில் உள்ள சர்க்கரை கலோரிகள் கொழுப்புகளாக மாற்றப்பட்டு தசைகளின் வளர்ச்சிக்கு பதிலாக கொழுப்புகளின் அளவை அதிகரித்துவிடும். ஆல்கஹால். ஆல்கஹாலில் உள்ள கலோரிகள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் தசைகளின் வளர்ச்சியை கடினமாக்கி தசைகளை வளரவிடாமல் செய்யும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.